மகிழ்ச்சியான தருணங்களில் எது என் உண்மையான மகிழ்ச்சி என்று புரிய வந்தது உன் பிரிவுக்கு பின்னால். மகிழ்ச்சியான தருணங்களில் அதை பகிர்ந்து கொள்ள நீ இன்றி மகிழ்ச்சியை உணர முடியாமல் தவிக்கிறேன். பெரியதாய் காரணம் ஒன்றும் இல்லை, உன் பிரிவு ஒன்றை தவிர என் வலிகளுக்கு. உண்மைக்கும் உண்மைக்கும் இடையில் இதுவரை எந்தவித குறையும் இன்றி உன் நினைவுகள் துணையோடு அமைதியாய் என் தேடல். உன் நினைவுகளில் மட்டும் வாழும் நான் உன்னை எப்படி மறவேன்? சுமக்க முடியாத சுமைகள் எல்லாம் ஒன்றும் இல்லை உன் நினைவுகளுக்கு முன்னால். கனவிலும் நினைவிலும் நாம் எப்போதும் ஒன்றாக இருப்பதால் தான் நிஜத்தில் தனித்து இருக்கின்றோம். என் கண்ணுக்குள் கண்ணீர் இல்லை, உன் உதட்டுக்கும் உருவம் இல்லை. நீ சொன்ன ஒரு சொல்லால் எல்லாம் சிதைந்து போனது, அதன் உருவம் மாறி. தினம் தினம் உன் தேடல்கள் வந்து வந்து போகும். உன் நினைவுகள் எல்லாம் என்னை வாட்டி வதைக்கின்றது. நான் உன்னை ஆழமாக நேசித்ததால், சின்ன சின்ன ஆசைகளால் உன்னை சித்திரமாய் வரைந்து வைத்திருந்தேன் என் இதய கூட்டுக்குள். நீ என்னை விட்டு பிரிந்ததால் இறகு இன்றி ஓவியம் பறக்க முடியாமல் தவிக்கின்றது. செல்லரிக்கும் கல்லறை போல என் உள்ளுக்குள் அரிக்கின்றாய். இன்னும் சில நாட்களில் என் உடல் காணாமல் சென்றுவிடும். காத்திருந்து காத்திருந்து காலங்கள் சென்று விட்டது. கானல் நீருக்குள் உன் காதலை தேடிக்கொண்டே இருக்கின்றேன். இனியும் தேடுவது தொடராது. உயிரே, என்னை நானே தொலைத்துவிட்டு தேடுவது போல உள்ளது. என்னை உருகி உருகி நேசித்த ஒரு நிழல் என்னை மறக்க பார்க்கிறது. அதன் நிழலுக்குள் மறைந்து போக எனக்கும் சம்மதமே. நிலையான நினைவும் இல்லை, சுகமான கனவும் இல்லை. எதுவும் இப்போது என் நினைவில் இல்லை. எல்லாம் உன் பிரிவால் வந்த காதல் வலிதான். வானத்தை தொட்டு தொட்டு பார்க்கின்றேன், உன் உருவம் வந்து செல்லுமோ என்று. எந்த உருவமும் வரவில்லை. உன் கைகள் மட்டும் தேடிக்கொண்டே இருக்கின்றது வெறும் காற்றை. வழிகள் ஆயிரம் இருக்கும், அழத்தான் வார்த்தைகள் இல்லை. என் கண்களில் இருந்து கண்ணீர் துளிகள் மட்டும் வழிகின்றது, என் வலிகளாக நீ பிரிந்து சென்றதால்.